பஸ் தருமபுரி போகுதுப்பா. Dharmapuri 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 point point Dharmapuri மட்டும்தான் நிற்கும், வேறு எங்கேயுமே நிற்காது. எல்லாம் அடைச்சிக்காம ஏறுங்க, சீட் இருக்குது. எல்லாருமே அடைச்சிக்காம ஏறுங்க, சரிங்களா? சீட் இருக்குது, யாரும் வந்து அவசரப்பட்டு ஏறாதீங்க. ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஏறிட்டீங்கன்னா நம்ம சீக்கிரம் போயிடலாம். ஆனாலும் சீக்கிரமாக ஏறுங்க, சீக்கிரமாக ஏறுங்க, சீக்கிரமாக ஏறுங்க. எப்பா சீக்கிரம் ஏறுப்பா. ஓகே, எல்லாம் ஏறிட்டிங்களா? வண்டி கிளம்பியாச்சு. வண்டி என்னடா ஸ்லோவாக போகுதுன்னு நினைக்காதீங்க. பஸ் ஸ்டாண்டு தாண்ட வரைக்கும் தான். பஸ் ஸ்டாண்டு தாண்டினதுக்கப்புறம் பாருங்கள் வேகத்தை, அசந்து போயிடுவீங்க, ஆடி போயிடுவீங்க. சாரி, ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. அதனால இப்போ ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஸ்லோவாக தான் போகணும்னு ரூல்ஸு. அந்த ரூல்ஸை நம்மளும் ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். அதனால் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே போய் ஸ்பீட் ஆகிக்கலாம். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ தாங்க, இனிதாங்க நம்ம ஸ்பீடு எடுக்க போகிறோம். இப்போ திரும்பிக்கலாம். இனி பாருங்க வேகத்தை. அண்ணா நல்லா இருக்கிறேண்ணே, வீட்டில் கேட்டேன்னு சொல்லு. ஆ சரி, இப்போ பாருங்க வேகத்தை எப்படி வேகம் பார்த்தீங்களா? ஐயோ, வேகம் எடுத்த உடனே அடி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியாச்சா? ஐயோ, இப்போ இறங்கி போய் பார்க்கணுமே அந்த அண்ணே. எப்படி நம்ம அடிச்சுட்டு அப்படியே போகிறது? அண்ணா டேங்கர்லாம் அண்ணே, ஏய் முன்னாடி வாடா. சார்ண்ணா சார்ண்ணா அண்ணா எதுனா அடிபட்டுருச்சாங்க? ஏண்டா நான் பாட்டும் கொழுவா வந்துட்டு இருந்தேன், உன்னை என்னடா பண்ண, புரிஞ்சு பேசியாடா? மன்னிச்சிருந்தேன் மனுஷன், எதுவும் ஆகலைன்னு. டேய் போடா, நான் பார்த்து இருந்தேன் போடா. சரிண்ணே சரிண்ணே, நான் போயிட்டு இருந்தேன். சரி நான் போயிட்டு இருந்தேன், பார்த்துக்கினேன். சரி நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே, என்ன முன்னாடி ஒரு வண்டியா? ரைட்ரா. பின்னாடி சரி ரேஸ் எடுத்து போவோம். பின்னாடி வந்து ஒரு அடி. நாம எப்படி இங்கிருந்து போறது? இவங்க வேற இத்தனை பேர் நிக்கிறாங்க, நம்ம எப்படி போறது? வேற வழி இல்லை, என்ன பண்றது? இடிச்சு தூக்கிட்டு போக வேண்டியதுதான். போட்டு தூக்கிட்டு போவோம். இடி இடின இடின. ஆஹ் அவ்வளோதாங்க. என்ன பண்ண முடியும்? நம்ம இவெல்லாம் நிக்க முடியுமா? எப்ப அங்க பாருங்க, எத்தனை பேர் நிக்கிறாங்க, ரயில் வண்டி மாதிரி நிக்கிறானுங்க இத்தனை பேர். நம்ம இதுல மாட்டினா எப்ப போய் சேர்றது? போங்கடா. ம் அப்படியே வேகம் எடுத்துட வேண்டியதுதான். அப்படியே போயிட்டு இருக்கோம், பொறுமையா போவோம். எதுவும் மறுபடியும் யாரும் குறுக்க வந்துடக்கூடாது. அண்ணாவா நீ தான் காப்பாற்றணும். அண்ணே ஓ சல்லி விட்டுனேன். ஓகே, அப்படியே இருந்தேன், நான் போய்க்கிறேன் முன்னாடி. ஓகே, ஆ இப்படியே வாங்கினேன். பச்சைக்கார பஸ்காரண்ணன் போகிறாப்புல முன்னாடி. ஓகே, நாம் அப்படியே போவோம் பொறுமையா. புடு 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 புடுன்னு போவோம். என்ன பண்ணுறது? ஓவர்டேக் எடுக்கணுமா? ஐயையோ, பச்சைக்காரனுக்கு ஒரு அடி. எப்பத்தான் நன்னை பற்றி பேசிட்டு இருந்தேன், நல்ல நாளாச்சு. சரி, நான் நீ ஒன்றும் கவலைப்படாதங்க, நான் உன்னை வந்து நேர் பண்ணி விட்றேன். ஓகேவா? அவ்வளோதானே, அவ்வளோதான். அப்படியே நீ தொடர்ந்து வந்துட்டு பார்க்கலாம், நேர் பண்ணி விட்டேன். ஓகே, அப்படியே வானே பின்னாடியே. சரியா? சரி, இன்னும் மழை வந்துருச்சா?
நம்ம வண்டி நார்மல்னாலே நல்லா போகாது. இப்போ மழை வேற வந்துருச்சு, என்ன பண்ண போகிறோம் தெரியலையே. டிராஃபிக்காக ரோட்டில் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, வண்டி போய்கிட்டே இருக்குது அதிகமாக. எப்பயும் ஃப்ரீயாக இருக்கும், இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ டிராஃபிக் இருக்குது. நம்ம வரதுனாலேயோ இருக்கலாம். சரி பார்ப்போம். இனியாவது எங்கேயும் வந்து ஆக்சிடென்ட் பண்ணாமல் போகணும் போகணும் போகணும். பார்ப்போம் போகிறோமான்னு. ஓவர்டேக் எடுக்கிறோமா? ஓவர்டேக் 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 எடுத்தாச்சு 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 எடுத்தாச்சு. அவ்வளோதான். ஏறு ஏறு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, முந்திராத. முந்தினா அப்புறம் நீ வந்து உனக்கு முதுக்கம் முடிஞ்சு போயிரு இடிக்கிற அடியில். அதனால கொஞ்சம் பொறுமையாக திருப்பிக்க, அவசரப்படாத. எப்பயுமே அவசரம் இருக்கவே கூடாது வாழ்க்கை. சொன்னா கேட்கணும். இடிச்சியா? நான் தான் சொல்றேன்ல. சரி சரி, போ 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 போ. அடுத்து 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 பஸ் வருது. இப்படிதான் ஓட்டணும் நீக்கா. ஓகே ஓகே, சரி போ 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 போ. அடுத்து அடுத்து. இப்பெல்லாம் வேகமாக ஓட்டுற, எதுக்கு எதுவுமே வரல. இப்போ இப்போ மெதுவாக ஓட்டுற, டிராஃபிக்கே வேகமாக ஓட்டுற, என்னதான்டா நீ பண்ற? ஓ ஹில்ஸ் வேறையா, கிழிஞ்சது போ. நம்ம ஓட்டுற ஓட்டுக்கு இது வேற. ம் என்ன பண்ண போறான்னு தெரியல. நாம வந்து நார்மல் ரோட்டே நல்லா ஓட்ட மாட்டோம், ஹில்ஸ் வேற வந்துருச்சா, கிழிஞ்சது போ. கிழிஞ்சு கிருஷ்ணகிரி. பார்ப்போம் ஒழுங்கா போறோமான்னு. ஆ போய்கிட்டே இருக்கிறோம் போய்கிட்டே இருக்கிறோம், வரவே மாட்டேங்குது தருமபுரி. எப்போ போய் சேர்றது அந்த இடத்துக்கு? ம் வளைவா டேர்னிங்கு. போலீஸ்காரனே அடிச்சிட்டோம் பாத்தியா? சாரி தலைவா. ம் ம் போடு அடியே போடு போடு அடியே போடுன்னு திருப்பிட்டு இருக்கிற. இப்போ தான் தருமபுரிக்குள்ள வந்திருக்கிறோம். பஸ் ஸ்டாண்டு வரட்டும். பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சா? ஏ தாண்டி போறேன்னா இல்லை, வரல வரல. ஏ தாண்டி போயிட்டேன் தாண்டி போயிட்டேன். அப்படியே திருப்பி மேனேஜ் பண்ணுறேன் பாருப்ப. எப்படி எப்படி திருப்புறேன் பார்த்தியா? அதான் நான் எப்படி கொண்டு வந்துட்டேன்னா கரெக்டா? போ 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 போய் ஸ்டாப்பிங் எடுத்து போ. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போ, உள்ளே போய் கரெக்டான இடத்துல எடுத்து போ. ஆ வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஆ வந்தாச்சு மக்களே, தருமபுரி வந்துருச்சு. எல்லாரும் வாங்கோ, வந்து இறங்குங்கோ. ஆ வாங்க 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 வாங்க, சீக்கிரம் சீக்கிரம், தருமபுரி வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்கு வெளியே வர்றதுக்கு சொன்னேன். பஸ் அரை மணி நேரம் நிற்கும், நீங்கள் பொறுமையாக இருங்க, இறங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க.